மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இந்த இறைவழி பாதைக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்று, இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. முழுக்க முழுக்க இறைத்தன்மையோடு இணைந்து செயல்பட்டு இந்த தரவுகள் வழங்கப்படுகிறது ஒரு ஆராய்ச்சி நிலையோடு. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இன்னும் ஒரு வேண்டுகோள், முடிந்தவரை இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். பார்த்து முடித்து ஒரு லைக் போட்டு விடுங்கள். போட்டு விடுங்கள் நம்பிக்கையோடு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நண்பர்களே, இன்று பார்க்க இருக்கும் ஒரு நிகழ்வு என்னவென்றால், ஒரு முக்கியமான நிகழ்வே. நாம் மனித பிறவியாகிய உச்சகட்ட பிறவியை அடைந்திருக்கிறோம். இது ஆறு அறிவை கொண்டு ஆறாம் அறிவில் நிலையில இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உச்சகட்ட நிலை என்பது இறைநிலையை ஆராயக்கூடிய ஒரு மனநிலையை நமக்கு உருவாக்குறது. நாம் எண்ணற்ற எண்ணங்களோடும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், இயக்கிக் கொண்டிருக்கிறோம். இயக்கம் இயங்கு இயங்குதல் இரண்டுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இதற்கெல்லாம் மூல காரணம் என்ன, இதற்கான நிலை என்ன என்பது பற்றி ஆராய்ந்தால், இதற்கு மூலம் என்பது அறிவு என்பது பொருளாகும். அறிவு என்பது என்ன? அறிவு என்பது உணர்தல் என்கின்ற நிலையிலே இருக்கக்கூடிய ஒன்று. இந்த உணர்தல் என்பது பஞ்சபூத தத்துவங்களை அடிப்படையாக கொண்டது. பஞ்சபூதம் என்பது என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். சரி, இந்த பஞ்சபூத தத்துவங்களிலே இருந்து கொண்டு பஞ்ச இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய நமக்கு இருக்கு இல்லையா, மெய்வாய், கண்மூக்கு, செவி இருக்கு இல்லையா? இந்த நிலைகளிலே தொடுதல், பார்த்தல், நுகர்தல், கேட்டல், சுவைத்தல் போன்ற நிகழ்வுகளோடு நாம் இந்த பஞ்சேந்திரியங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த பஞ்சேந்திரியங்கள் இயங்கும் போது பஞ்சபூதமும் சேர்ந்து இணை இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கம் மூலம், பஞ்ச இந்திரியங்கள் மூலம் நமக்கு சக்தி என்று சொல்லக்கூடிய எனர்ஜி செலவாகி கொண்டே இருக்கிறது. இந்த செலவாகி கொண்டிருக்கும் எனர்ஜி எப்படி சேமிக்கப்படுகிறது? நமது தூக்கத்தின் மூலமும் அல்லது உண உணவின் மூலமோ அல்லது இந்த இறைக்கலப்பு என்று சொல்லக்கூடிய இறைவனோடு இணையும் போது ஏற்படும் அந்த அண்டத்திலே இருக்கும் ஒரு காந்த காந்த நிலை நம் உடலிலே அதுவாக வந்து இணைந்து செயல்படுகிறது. எனவே இந்த இது போன்ற நிலையிலே நாம் இந்த எனர்ஜி என்று சொல்லக்கூடிய சக்தியை பெறுகிறோம். சரி, இந்த எனர்ஜி எங்கிருந்து வருகிறது? இது அண்டத்திலே பிரபஞ்சம் சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியின் மூலம் அங்கே ஒரு விசை ஏற்படுகிறது. இது அண்ட விசை. இந்த அண்ட விசை என்பது ஒரு அதாவது அது வந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது, அது வந்து நிற்பதே இல்லை, சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த சுழற்சி மூலம் ஏற்படக்கூடிய ஒரு விசை அலையாக மாறி, அந்த அலை விரிவலையாக மாறி, அந்த விரிவலை காந்த நிலை என்று சொல்லக்கூடிய சக்தி நிலையாக உருவெடுக்கிறது. இருப்பு நிலையாக இருக்கும் இறைவன் இயங்கும் போது அங்கே இயக்க நிலையாக தோன்றுகிறது. இந்த தோற்றமே சக்தி என்று சொல்லக்கூடிய எனர்ஜி. இதுதான் காந்தம். இந்த காந்தத்திற்கு என எனர்ஜி என்று சொல்லக்கூடிய சக்தி நிலையை இறைவன் அங்கே அண்டத்திலே தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறான். அதே நிலைதான் பிண்டத்திலேயும். பிண்டத்திலே என்ன நடக்கிறது? உயிர்நிலை சுழன்று கொண்டிருக்கிறது, சூக்கும உடலாக இருந்து கொண்டு. சூக்கும உடல் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒன்று. அது அங்குதான் இறைவன் மறைந்திருந்து நமக்கு ஆற்றலை தந்து தந்து கொண்டே இருக்கிறான். இப்போ மின்சக்தியை பார்க்கிறீங்க. மின்சக்தியை நீ கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் அதனுடைய ஆற்றலை நீங்கள் உணர முடியும், ஆற்றலை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். எப்படி மின்சக்தி மின்சாரமாக மாறி காந்த சக்தியாக மாறி மின்காந்தமாக மாறி லைட்டு பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஃபேன் ஓடுது, ஏசி, இது போன்ற பல நிலைகளே இறைவன் சக்தியை கொடுத்து அந்த சக்தியின் மூலம் இந்த மின்சக்தி என்கின்ற நிலை நமக்கு வழங்கி அந்த மின்சக்தியை மூலம் நம் அனைத்தையும் உணர்ந்து கொள்கிறோம் இல்லையா? இதுதாங்க சக்தி. சரி, இப்போ இந்த மின்சக்தி என்று சொல்லக்கூடிய நிலை எங்கிருந்து இருக்கு? நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய விண் என்பது அட்டாமிக் எனர்ஜி, சரியா? ஆட்டம் அதை தயாரிக்கிறோம். காற்றின் மூலம், நீரின் மூலம், நெருப்பின் மூலம், இதெல்லாம் மின்சக்தி தயாரிக்கிறாங்க. இந்த மின்சக்தி எப்படி வருது? இந்த மின்சக்தி வந்து டைனமோ என்று சொல்லக்கூடிய நிலையை சுழலச் செய்கிறார்கள். ஒவ்வொரு நிலையிலையும் நீரை ஓடச் செய்து, நெருப்பை எரியச் செய்து, அணுவை பிளக்க வைத்து, கா அது மாதிரி காற்றை சுழலச் செய்து, மின்மில் இருக்கு இல்லையா, அதுபோல ஒவ்வொரு நிலையிலையும் சுழற்சியில் தான் எல்லாம் சுழலுது. சுழல் சுழன்றால்தான் இயங்கும். சுழற்சி நின்று விட்டால் இயக்கம் இருக்காது. எனவே இந்த சுழற்சி நிலையிலே செல்லும் போது அங்கே ஒரு விசை ஏற்படுகிறது, சுழற்சி விசை. அந்த சுழற்சி விசை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும்போது அந்த நிலைய அலை என்பது அந்த சுழன்று கொண்டிருக்கும் நிலை வேகமாக சு சுழலும் போது அங்கே ஒரு அலை ஏற்படுகிறது, விரிவலை. அந்த விரிவலை சக்தி நிலையாக மாற மாற்ற மாற்றப்படுகிறது. இதுவே காந்த நிலை. இதை இப்போ சிம்பிளாக புரிஞ்சுங்க. இன்னொரு பதிவில் இதை பற்றி இன்னும் விளக்கமாக காண்போம், சரியா? ஏன்னா இது பெரிய சப்ஜெக்ட், சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் சக்தி என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த சக்தி நிலை தான் நமக்கு அறிவாக இருக்கிறது.
நுகரறிவு, அதாவது ஒளி அறிவு, ஒளியறிவு, சுவையறிவு, அப்புறம் என்ன தொடு தொடு அறிவு என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் இருக்கிறது. சரி, இதுவே உச்சகட்டம் பெற்று அந்த அறிவு நிலை மனமாகவும் இருக்கிறது. மனம் என்பது ஒரு மிகப்பெரிய நிலை. உயிரின் நிலையே மனநிலை. இந்த உயிர் ஓட்டம் என்பது உயிர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஓடிக்கொண்டே இருக்கும் உயிர்நிலை அதனுடைய விரிவலையின் மூலம் ஏற்பட்டு சூக்குமமாக இருக்கிறது. அந்த சூக்குமமாக இருந்து கொண்டிருக்கும் இந்த ஓடிக்கொண்டிருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கும், சுழன்று கொண்டிருக்கும் சூக்கும சரீரம் சக்தி நிலையை உருவாக்குகிறது. சக்தி நிலையை உருவாக்கும் போது அது காந்த நிலையாக மாறுகிறது. அந்த காந்த நிலை தான் அறிவாக மாறுகிறது. அந்த அறிவு நிலையே மனம். அறிவு வேறல்ல, மனம் வேறல்ல, இரண்டுமே ஒன்றுதான். உணர்தல் அனைத்துமே நமக்கு அறிவு. அந்த அறிவின் மூலம் கிடைக்கக்கூடிய அனுபவமே மனம். புரியுதுங்களா? அனுபவ நிலையே மனம். இது ஒவ்வொன்றும் ஒரு அலை சுழற்சிக்கு ஏற்ப, அந்த மன அலை சுழலுக்கு ஏற்ப அது மாறிக்கொண்டே இருக்கும். சரியா? இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இந்த மன அலை சுழலை பற்றி அடுத்த பதிவிலே நான் விரிவாக சொல்கிறேன். சரி, இப்பொழுது மனம் பற்றி பேசுவோம். இந்த மனம் எப்படியெல்லாம் உருவாகிறது? மனம் சரியில்லைன்னா, இப்போ வந்து உங்க வீட்டுல குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்க மனம் பாதிக்கப்படுகிறது. சரியா? ஒரு வலி ஏற்பட்டால், உடல்நிலை நோயாக நோயாகப்பட்டால் உங்களுக்கு மனம் பாதிக்கப்படுகிறது. அப்படி என்றால் என்ன? உங்கள் சக்தி நிலை இழக்கப்படுகிறது என்று பொருள். இந்த சக்தி நிலை இழக்கப்படும் போது உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுகிறது. எனவே இந்த மனத்திற்கும் உங்களுடைய இயக்கத்திற்கும் உங்களுடைய இயக்கத்திற்கும், சரியா, உங்களுடைய இயக்கத்திற்கு ஒரு முக்கியமான நிலை மனம். சரியா? இதுதான் நிலை. எனவே இந்த நீரை பார்த்தீங்கன்னா, கடல்ல நீர் வந்து இங்க இருக்கு, கடல் அலை வருது. கடல் அலை என்பது என்ன? நீர் நீருடைய அசையும் தன்மை. நடுக்கடல் அமைதியாக இருக்கிறது. கடல் ஓரம் பார்த்தீங்கன்னா கரையோரம் அங்கே அசைந்து கொண்டிருக்கிறது. அந்த அசைவு நிலைதான் அங்கே அந்த சுழற்சி நிலை, இயக்க நிலை. அமைதியாக இருக்கும் நிலை அசைந்து கொண்டிருந்தால் அங்கே அலை ஏற்படுகிறது. அலை என்பது ஒரு இயக்க நிலை. அந்த இயக்க நிலை நிலை என்கின்ற நிலையிலே இருந்துதான் வருகிறது. ஆகவே அந்த அசைவு நிலை கழித்து விட்டால் என்ன ஆகுங்க? நிலையாக இருக்கும். நிலையாக இருக்கும்போது மனம் அமைதியாக இருக்கிறது. அசைவாக இருக்கும்போது அங்கே ஆற்றலோடு இருக்கிறது. அந்த ஆற்றல் வரும்போது எனர்ஜி குறைகிறது. எனர்ஜி குறையும் போது நமக்கு என்ன செய்கிறது? ஆட்டோமேட்டிக்காக நாம் ரொம்ப சோர்வாகி விடுகிறோம். சரி, இந்த எனர்ஜி என்பதை எப்ப இன்னொன்று, ஏன் நமக்கு நோய் வருகிறது?
அதாவது வலின்னா என்ன? வலிங்கிறது ஒன்றும் இல்லை. வலி என்பது நமது உயிரோட்டம் ஓடிட்டு இருக்கு இல்லையா, உடம்புல ஓடிக்கொண்டிருக்கும் போது அங்கு தடை ஏற்பட்டால் அந்த தடை ஷார்ட் சர்க்கியூட் என்று சொல்லக்கூடிய மின்தடை ஏற்படுகிறது. மின்தடை ஏற்படும் போது அங்கே வலி என்கின்ற நிலை தோன்றுகிறது. இந்த உயிர் வந்து சக்தி நிலை ஓடிக்கொண்டே இருந்தால்தான் உங்களுக்கு இன்ப நிலை ஏற்படும். எங்காவது ஒரு துண்டு நிலை, அதாவது ஒரு தடைப்பட்ட நிலை ஏற்பட்டால் அங்கே வலி என்று தோன்றுகிறது. சரி, இந்த வலியே மிகுந்து விட்டால், வலி மிகுந்து உடல் முழுவதும் ஓரளவு அந்த மின்தடை அங்கங்கு ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டால் என்ன ஆகிறது? அதுதான் நோய். சரியா? இந்த நோய் இன்னும் முற்றி போய் நோய் இன்னும் முற்றி போய் நோய் அந்த நோய்த்தன்மை மிகுதியாக செயல்பட்டால், அந்த நோய்த்தன்மை தீர்க்க முடியாத அளவிற்கு சென்று விட்டால் அங்கே இறைவன் நமக்கு தரும் ஒரு நிலைதான் மரணம். சரியா? இதை புரிந்து கொள்ளுங்கள். ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டால் வலி, அந்த வலியே உடல் முழுவதும் ஒரு நிலை ஏற்பட்டால், ஒரு இடத்துல ஏற்பட்டால் அது வலி, அது கிட்டத்தட்ட உடல் முழுவதும் ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டால் அங்கே நோய். அந்த நோயே முற்றி போய் இந்த உடல் இயங்க முடியாத நிலைக்கு உயிர் நிலை சுழற்சி நிற்கும் போது அங்கே மரணம் என்கின்ற நிலை ஏற்படுகிறது. இதுதான் இங்கே தத்துவம். இதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இதை எப்படி நாம் சரி செய்வது? உணவின் மூலம் நமக்கு சக்தி கிடைக்கிறது, அப்புறம் பஞ்ச புறங்கள் மூலம் நமக்கு சக்தி கிடைக்கிறது, நீர் மூலம் கிடைக்கிறது. சரியா? இது போல நிறைய கிடைத்து கொண்டிருக்கிறது. இறைவன் மூலமும் நமக்கு இறை சக்தி கிடைக்கிறது. இந்த காந்த சக்தியை காந்த சக்தியை எனர்ஜியை, அதாவது இந்த சீவகாந்தம் என்று சொல்லக்கூடிய சிவசக்தியை நாம் உடலிலே திணிவோடு வைத்து கொண்டால்தான் இந்த உடல் நன்கு இயங்கும். அண்டத்திலே என்ன இருக்கிறதோ அதுதான் பிண்டத்திலேயும். எனவே இந்த அண்டபட ரகசியத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த நோய் வர காரணம். நோய் வர காரணம் நமது உயிர் சக்தி குறைபாடு. உயிர் சக்தி குறைபாடினால் மனம் பாதிக்கப்படுகிறது, சக்தி நிலை குறைகிறது. சக்தி நிலை குறையும் போது அங்கே நமக்கு ஒரு உடல் சோர்வு ஏற்படுகிறது. இந்த சக்தி நிலையை எப்பொழுதும் நிலையோடு வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றால் நாம் எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும், இறைநிலையோடு இருந்து இயங்க வேண்டும். சரியா? அதாவது கோபத்தை குறைக்க வேண்டும். மிகு உணர்வு என்று சொல் மிகு உணவு என்று சொல்லக்கூடிய அதீத உணவை குறைக்க வேண்டும்.
சரியா? ஒவ்வொன்றும் அளவோடு ருசிக்க வேண்டும். அளவோடு ருசிக்கும் போது இங்கே ஆற்றல் அளவோடு செலவிடப்படும். ஆற்றல் செலவிடப்படும் வரை செலவிட அதாவது ஆற்றல் வந்து இந்த உள்ள இருக்கு இல்லையா எனர்ஜி, இந்த எனர்ஜி வந்து காக்கப்பட வேண்டும். அது அதிகமாக செலவு செலவு செய்யாமல் அதை அது அளவோடு செயல்பட வேண்டும், அளவோடு செலவு செய்யப்பட வேண்டும். அப்படி அளவோடு செ செலவு செய்யப்படும் போது அங்கே நமக்கு எப்பொழுதுமே சக்தி என்று சொல்லக்கூடிய காந்த நிலை உள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அந்த இருந்து இருந்து கொண்டிருக்கும் இருப்பு நிலை நமக்கு நிலையாக இருக்க வேண்டும். நிலையாக இருக்கும்போது நம்ம நோய்த்தன்மை என்பது குறையும். நோய்த்தன்மை என்பது குறைந்து விட்டால் இங்கே நமது தேகம் என்பது நீடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட் சர்க்கியூட் ஏற்படாமல் பார்த்துங்க. அந்த ஷார்ட் சர்க்கியூட் மிகாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஷார்ட் சர்க்கியூட் மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் நமது மனநிலை ஆனந்தமாக இருக்க வேண்டும். மனம் என்பது அறிவின் ஒரு நிலையே, படர்க்க நிலையே. சரியா? ஒவ்வொரு அதாவது அனுபவமே இங்கே அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அறிவு தான் அது அங்கே பதிவு செய்யப்பட்டு மனமாக நமக்கு தேவைப்படும் போது அந்த ரெக்கார்டு வெளில வருது. அந்த பதிவு வெளிவரும்போது அங்குதான் மனம் இயங்குகிறது. மனம் பஞ்சபூதத்தோடும் பஞ்ச இந்திரியங்களோடும் ஒன்றிணைந்து செயல்படுகிறது. இந்த செயல்படும் நிலைதான் இங்கே மனம். இந்த மனத்தின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். நிலையாக இருக்கும்போது அது, அதாவது நீர் எப்படி அமைதியாக இருக்கிறதோ கடலிலே, அங்கே இருக்கும்போது அமைதி ஆனந்தமாக இருக்கிறது. அங்கே கடல் ஓரத்திலே அலையாக வரும்போது அது ஆற்றலாக மாறி செலவழிக்கப்படுகிறது. நிலையாக இருக்கும் வரை அங்கே செலவு குறைக்கப்படுகிறது. அலையாக மாறும்போது அங்கே செலவு அதிகரிக்கப்படுகிறது. முடிந்தவரை மன நிலையை புரிந்து கொண்டு சினம் என்கின்ற நிலையை தவிர்த்து, அதிக உணவு என்கின்ற நிலையையும் தவிர்த்து, முடிந்தவரை இந்த பஞ்ச இந்திரியங்களுக்கு ஓய்வு கொடுத்து, முடிந்தவரை அளவோடு உபயோகித்து ஒவ்வொன்றையும் சீரோடும் சிறப்போடும் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம் மனம் அமைதியாக இருக்கும், எதையும் சிந்திக்கும் ஆற்றல் பெருகும். ஆற்றல் பெருக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மனம் என்கின்ற ஒரு இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். இது மிகப்பெரிய சப்ஜெக்டு. அடுத்த சப்ஜெக்டு மன அலைச்சூழல் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டை பார்ப்போம். மன அலைச்சூழல் என்பது மிக மிகப்பெரியது. நோய் வராமல் தடுக்க வேண்டும் என்றால் மனத்தை நாம் கட்டி காக்க வேண்டும். மனத்திற்கும் நோய்க்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அந்த அந்த தொடர்பு உண்டு. அந்த தொடர்பு மூலம்தான் நமக்கு நோய் வருகிறது. நோயை தவிர்ப்போம், மனநலம் காப்போம், மகிழ்வோடு வாழ்வோம் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன்.
மீண்டும் மீண்டும் சந்தித்துக் கொண்டே இருப்போம். அடுத்த பதிவிலே மன அலைச்சூழல், இந்த சூழலின் மூலம் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். சரியா? இங்கு நோய், வலி, நோய், மரணம் பற்றி பார்த்தோம். அடுத்த நிகழ்விலே மன அலைச்சூழல் எப்படி இயங்குகிறது என்பதை காணுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.